அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட இயேசுவின் புண்ணிய நாமத்துல உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனோடு கூட இருப்பதற்கு அவருடைய வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்கும் பொழுது அது நமக்கு எவ்வளவு ஆறுதலாகவும் அது நம்ம தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை இன்னும் அதிகப்படுத்துகிறது. எனக்கு பர்சனலாக ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கிருபையை குறித்தும் அன்பை குறித்தும் அதிகமாக புரிந்து கொள்வதற்கு மாத்திரம் அவரை அதிகமாக அண்டி ஜீவிப்பதற்கான பெரிய சிலாக்கியத்தை தேவன் எனக்கு தந்ததற்காக நான் அவரை துதிக்கிறேன். இந்த நாள் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தந்தை ஒரு மகனுக்கு அறிவுரை சொல்றாங்க. அந்த அறிவுரையில ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார் அப்படின்னு சொல்லி அந்த அட்வைஸ்ல இது ஒரு காரியமா இருந்துச்சு. இந்த வாக்கு தத்துவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னு சொன்னா, நாம் அவரை தேடும் பொழுது அவர் நம்ம கண்ணுக்கு தென்படுவார் அப்படின்னு சொல்லி ஒரு மகனுக்கு புத்தி சொல்றாங்க. தாவீது என்ன செய்யறான்னு சொன்னா, மகன் சாலமோனுக்கு இந்த புத்தியை சொல்றாங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா, 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, ஒரு கொஞ்சம் பெரிய வசனம் தான், ஆனா ரொம்ப அழகா இருக்குது. அதனால அதை உங்களுக்கு நான் வாசிக்க ஆசைப்படுகிறேன். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். இதை மாத்திரம் எடுத்துக்கிட்டு மீதி வசனத்தையும் வாசிக்கணும்ல, அதையும் வாசித்துருவோமா? நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்ல தன் மகனுக்கு எப்பேற்பட்ட ஒரு அறிவுரை பார்த்தீங்களா? நீங்களும் நான் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன அறிவுரை கொடுக்குறோன்னு யோசித்து பாருங்க. நல்லா சம்பாதிப்பா, நல்லா வேலை பாரு, இந்த கம்பெனில கொஞ்சம் இதோட வேற ஏதாவது கம்பெனில கூடுதலா கொடுத்தா அங்க என்ன செய்ய பாரு, ஆன்லைன்ல பார்த்துக்கிட்டே இரு. நம்ம என்னைக்காச்சும் சொல்றோமா, வேதாந்தத்தை எடுத்து வாசி, கற்பனையை கை கொள்ளு. அதெல்லாம் வந்து ரொம்ப என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் இல்லை. ஆனா டெய்லி நம்ம பேசுற காரியம் என்னன்னா, எப்படியாச்சும் பசங்க உயர்ந்த இடங்கள்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் ஆசை. தப்பு இல்லை. ஆனாலும் கூட எப்படி சாலமோன் அட்வைஸ் பண்றாங்க பார்த்தீங்களா?
சாலமோனுக்கு அவங்க அப்பா தாவீது. ஏன்னு சொன்னா அவருடைய ஆண்டோடைய அன்பை அப்படி ருசி பார்த்திருக்கிறாங்க. அதனாலதான் அவர் சொல்லுவாரு, கர்த்தரை ருசித்து பாருங்கள் சொல்லி. ஏன்னா அவர் ரொம்ப நல்லவர், கர்த்தர் ரொம்ப நல்லவர், அவரை நீங்க ருசித்து பாருங்க அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்றாரு. ஏன்னு சொன்னா அதை அனுபவித்திருக்கிறார். நீங்களும் நானும் எவ்வளவு நன்மைகள், எவ்வளவு ஆசீர்வாதங்கள் அவர்கிட்ட வந்து பெற்றிருக்கிறோம். ஆனா நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம சொல்லுகிற அட்வைஸ் என்னவா இருக்குது? இங்க அழகா தாவீது சொல்றாரு. ரொம்ப சொல்லும் போதே, கூப்பிடும் போதே எவ்வளவு அழகா கூப்பிடுறாரு. என் குமாரனாகிய சாலமோனே, என்ன செய்ய, நீ தேவனுடைய உன் பிதாவின் தேவனை நீ அறிஞ்சிருக்கிற. எல்லா பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா சொல்லியிருக்கிறதுல அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், அடிக்கடிக்கு நம்ம சொல்லணும், நீ உத்தம இருதயத்தோடு அவர் என்ன செய்ய தேடு. அதான் சொல்லு, உத்தம இருதயத்தோடு எப்படி சேர்த்துன்னா, அப்பா சொல்லிட்டாங்களே, அம்மா சொல்லிட்டாங்களே, மாமா சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போகாத. எப்படி சொல்லு, நீ என்ன செய்ய, உற்சாக மனதோட, நீ உற்சாக மனதோட அவர்கிட்ட போய் அவர் சொன்னபடி அவருடைய கற்பனையின்படி எல்லாம் நீ நடந்த அப்படின்னு சொன்னா, நீ எப்பெல்லாம் கூப்பிடுறியோ அப்பெல்லாம் என்ன செய்வார், அவனுக்கு தென்படுவார். சில நேரம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூப்பிடுவோம். கூப்பிட்ட உடனே அடுத்த 5 மினிட்ஸ்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை பார்க்க வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல, ஏ இங்க இருக்கிறேன்டா, பைக் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லுவாங்க, வந்துருவாங்க. சப்போஸ் பெண் தோழிகள் இருந்தா என்ன செய்வாங்க, அவங்களும் எவ்வளவு துரிதமா போய் தன்னுடைய தோழிக்கு உதவி செய்வாள், அது பார்க்கோ போய் உடனே என்ன செய்வாங்க, வேகமாக செல்வதற்கு முயற்சி செய்வாங்க. அப்படி போய் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷம், நல்ல வேளை நீ வந்த, நல்ல வேளை நீ வந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவோம். அவங்க ஒருவேளை நமக்கு எந்த உதவி, ஒருவேளை பண உதவியோ எதுவும் செய்யலைன்னா கூட அவங்க நம்ம கூட இருக்கிறது நமக்கு என்ன செய்யும், ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு பெரிய பலத்தையும் தரும். அதனால்தான் அவர் சொல்றாரு, நீ அவருக்கு பிரியமா நட, அப்படி நடந்தியா அப்படின்னு சொன்னா நீ கூப்பிடும் போது என்ன செய்வாரு, உடனே வர. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சாலமோன் வந்து ஆண்டவருக்கு பிரியமாக நடந்த நாட்கள் அதிகம். அதனாலதான் அவர் ஆட்சி செய்த நாட்கள் என்னது, என்றும் சமாதானமா இருந்துச்சு. அவரை சுற்றிலும் எப்போதுமே என்ன இல்லை, சண்டையோ யுத்தங்களோ எதுவுமே இல்லை. அவருக்கு சமாதானம் இருந்துச்சு. எப்பெல்லாம் இருந்துச்சு, அவர் ஆண்டவரோடு கூட இருந்த நாட்கள் எல்லாம் என்னது, அவரு சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் அவருடைய ஆட்சி ரொம்ப மிக ரம்மியமான ஒரு ஆட்சி செய்தாரு. அது மாத்திரம் அநேகர் என்ன செஞ்சாங்க, தேவனை குறித்து இப்பேற்பட்ட ஞானவான உண்டாக்கினவரை குறித்து என்ன செஞ்சாங்க, அநேகர் தெரிந்து கொண்டாங்க. இந்த அட்வைஸ்ல இருந்து நமக்கு நான் கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம அவருக்கு பிரியமா இருந்து காரியங்களை செய்வோம் அப்படின்னு சொன்னா, நம்மளை கூப்பிடும் பொழுது என்ன செய்வார் அவர், அவரை நம்ம தேடும் போது நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரிவாரு. அவர் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் எங்கேயோ பறந்து போயிடும். ஏன் நம்ம பிரச்சனையோடு, வியாதியோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யல, ஆண்டவரை சரியாக தேடலை. அப்படி நம்ம தேடுவோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்வார், அவர் நமக்கு தென்படுவார். அப்படிதான் யார் அதை அனுபவிச்சிருக்காங்கன்னு சொன்னா தாவீது ராஜா. அதனாலதான் அவங்க பையனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு அந்த காரியங்களை. ஏன்னு சொன்னா நான் தேடினா அவர் என் கூட எனக்கு தென்பட்டாரு, எனக்கு எல்லா காரியங்களையும் உதவி செய்தாரு. அதனால நீ என்ன செய்யும், அவரை தேடு, விட்டுறாத. நான் ஒருவேளை நான் போயிட்டா கூட நீ என்ன செஞ்சிடாத, அவரை மறந்துடாத. அவருக்கு என்ன செய்ய, அவருக்கு சேவை செய்ய அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, எப்படி நமக்கு நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பது சந்தோஷமா இருக்குமோ, எல்லாருக்கும் நம்ம பிள்ளைகளோடு கூட இருக்கிறது சந்தோஷமா இருக்கும்ல. ஒருவேளை அவங்க படிப்பு நிமித்தமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ நம்ம விட்டு பிரிஞ்சிருக்கும் போது என்னெல்லாம் அவங்க மேலதான் இருக்கும். பெற்றோர்களுக்கு என்னெல்லாம், ஐயோ கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் லாங் லீவ் கிடைச்சா உடனே என்ன செய்றோம், பிள்ளைகிட்ட போய் இருந்துட்டு வந்துடலாமா அப்படின்னு ஒரு யோசனை வரும்ல. அப்படி நம்ம போய் நாட்களை செலவழிப்பது உண்டு. நமக்கே இப்படி இருக்குன்னு சொன்னா நம்மை சிருஷ்டித்தவர், நமக்காக ஜீவனை கொடுத்தவர் நம்மோடு கூட இருக்கணும்னு எவ்வளவு ஆசைப்படுவாரு. இப்ப நாம என்ன செய்யணும், அவர் எப்பொழுதும் தேடுகிற பிள்ளைகளாக இருக்கணும். ஆனா அவர் நம்மளை ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு. நம்ம சில நேரத்துல நம்ம பிள்ளைகளை ஃபோர்ஸ் பண்ணுவோம். ஆனா அவர் நம்மளை அப்படி என்ன செய்யறது, நம்மளை கட்டாயப்படுத்துறது இல்லை. ஆனா அவர்கிட்ட நம்மகிட்ட என்ன கேட்கிறார், யதார்த்தமான உண்மையான முழு மனதோடான அன்பு, உற்சாகத்தோடான விசுவாசம், நம்பிக்கை எல்லாம் அது வந்து நம்மகிட்ட இயல்பாவே வரணும்ட்டு அது எதிர்பார்க்கிற தந்தை தான் நம்மகிட்ட இருக்கிறார். அந்த தந்தை எப்படி தாவீது சாலமோனுக்கு சொன்னது போல ஆண்டவரும் நமக்கு சொல்றாரு, என்னது, நீங்க என்னுடைய பிள்ளைங்க, நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன், எது வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு என்ன சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, விசுவாசிங்க, நம்பிக்கையா இருங்க, நான் தருவேன்ற நம்பிக்கையோடு என்கிட்ட கேளுங்க, கேட்கிற யாவரும் பெற்றுக்கொள்வேன்ற அந்த நம்பிக்கையோட கேட்போம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். அவரை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். அதிகாலையிலே தேடுகிறவன் அவரை கண்டடைவான். நீங்களும் நான் அவரை தினமும் அதிகாலையிலே தேடுவோம்னு சொன்னா அவரை கண்டடைவோம். நாம் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்வோம்னு சொன்னா, அவர் நமக்கு சொல்லி கொடுத்த எல்லா காரியத்துக்கும் நம்ம கீழ்ப்படிவதற்கு நம்முடைய இதயத்தை திறப்போம் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்வார், கண்டிப்பா நமக்கு தென்படுவார். தென்படுகிறவர் என்ன செய்வார், நம்முடைய தேவைகளையும் சந்திக்க வல்லவராக இருக்கார். அப்பேற்பட்ட தேவனை நீங்க தேடுங்க. எப்படி சாலமோன் தேடி எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டாரோ அதே போல நீங்களும் நானும் தேடினாலும் அதே ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்பேற்பட்ட வல்லமுள்ள தேவனை தேட நீங்க ஆசைப்படுறீங்களா? ஜெபம் செய்வோம்.
கிருபையும் இரக்கமும் கொண்ட பரலோக பிதாவே, தன்னுடைய சொந்த குமாரனே எங்களுக்கு தந்து ஆண்டவரே எங்களை மீட்டு கொண்டவரே உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். புதிய நாளை காண கிருபை செய்து அதற்காக நன்றி ஆண்டவரே. நல்ல நித்திரை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நாங்கள் கைட்டு செய்ய இருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் கேட்ட சத்தியத்துக்கு ஏற்ப ஆண்டவரே நாங்கள் கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமான காரியங்களை செய்து முழு இருதயத்தோடு உற்சாகத்தோடு உமக்காக ஜீவிக்கவும் உமக்காக சேவை செய்யவும் இது எங்களுக்கு பலத்தையும் ஞானத்தையும் அறிவையும் தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம், வாலிப பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. பெற்றோர்கள் சொல்லுகிற காரியங்களை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதான ஞானத்தையும் பலத்தையும் தாங்கள் தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. சாத்தான் அவளை கொள்ளை கொண்டு போய்விடாதபடிக்கு உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள மறைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. காலம் கொடியதாக இருக்கிறதுமே நாங்கள் உணர்கிறோம். உடைய ராஜ்யம் அதி சீக்கிரமா இருக்கிறதுமே உணர்கிறோம் சுவாமி. எல்லாவற்றையும் உணர்ந்த நாங்கள் உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளாய் ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்த வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.